ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh raghav. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற வாலாஜாபாத் அப்படின்ற ஊர் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற திருமுக்கூடல் ரொம்ப ஒரு புனிதமான இடமாக கருதப்படுது. இந்த இடம் திருமுக்கூடல்ன்ற பேர் பெற காரணம் என்னென்னா, செய்யாறு, பாலாறு, வேகவதி ஆறு மூன்று ஆறுகளும் இந்த இடத்துல ஒன்றா கூடுதுங்க. ஒரு திருவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப புனிதமான இடமா இந்த இடம் கருதப்படுது. இந்த இடத்துல ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அப்பன் வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். சோழர்கள் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் ஒரு மருத்துவமனையாக இருந்திருக்கு. மருத்துவமனைனா சும்மா இல்லைங்க, இங்கே அறுவை சிகிச்சை கூட பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த கோயில் பற்றியும் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு, இந்த கோயிலில் என்னென்னலாம் நடந்ததுன்றதை இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
வந்துட்டோங்க திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், பாலாறு. பாலாறுக்கு பக்கத்தில் இந்த கோயில் ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கிற கோயிலுங்க. மிக பழமையான கோயில். நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம்.
என்னப்பா எல்லாம் பிளாக் டிஷர்ட்லேயே வரீங்க? பிளாக்.
இந்த கோயில் ஒரு கோயிலாகவும் ஒரு ஹாஸ்பிட்டலாகவும் ஒரு பாடசாலையாகவும்னு பல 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 விஷயங்கள் இந்த கோயிலில் நடந்திருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோயில். பதினைந்து படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை இங்கே இருந்திருக்குங்க. அதில் சர்ஜன், அதாவது அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு ஆளுங்க, மெடிசன் அதாவது மாத்திரைகள் செய்கிறதுக்கு ஆளுங்க, அதுக்கப்புறமா ஒரு பார்பர் சின்ன அறுவை சிகிச்சை செய்கிறதுக்குன்னு எல்லாத்துக்குமே இங்கே ஆளுங்க இருந்திருக்காங்க.
கோயில் கொடி மரம், பலிபீடம். இப்படி போய் சுவாமி தரிசனம் பண்ணோங்க. அந்த பிரம்மாண்ட விமானத்துக்கு கீழே தான் பிரம்மாண்டமாக அப்பன் வெங்கடேச பெருமான் இருக்கார். பாருங்கள் எவ்வளோ மண்டபங்கள் இந்த கோயிலில் இருக்குது. இங்கே ஒரு நாலு கால் மண்டபம், அந்த பக்கம் வாகன மண்டபம் ஒன்று இருக்குது, முன்னாடி ஒரு மண்டபம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது. நிறைய மண்டபங்கள் இந்த கோயிலில் இருக்குது. பின்னாடி சன்னதிகளும் இருக்குது. வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள சிற்பங்கள், ராமாயணம், மகாபாரதம், தசாவதாரம்னு. இந்த கோயில் கோயிலாக மட்டும் பயன்படுத்தப்படலைங்க, இன்னும் நிறைய நல்ல விஷயத்துக்காக இந்த கோயில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கான கல்வெட்டு குறிப்புகள் இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலை ஒரு மருத்துவமனையாக பயன்படுத்தியிருக்காங்க. பதினைந்து படுக்கைகள், அதுக்கப்புறமா அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு ஒரு மருத்துவர் இங்கே இருந்திருக்காரு. மூலிகை அரைக்கிறதுக்கு வந்து இங்கே நபர்கள் இருந்திருக்காங்க. ஒருத்தர் ஒரு முடி திருத்துறவர், அவர் மாதிரி ஒருத்தர் சின்ன சின்ன அறுவை சிகிச்சை செய்கிறதுக்காக இங்கே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாடசாலை இருந்திருக்கு. வேதங்களை வந்து இங்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஐம்பதற்கும் மேற்பட்ட ஐம்பது மாணவர்கள் தங்குறதுக்கான வசதியும் இங்கே வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோயிலில் நடந்திருக்குங்க. அது வந்து சோழர்கள் காலத்து கல்வெட்டு குறிப்புகள் மூலயமா நம்மளுக்கு தெரிய வருது.
இந்த இடத்துல இருபத்தி ரெண்டு கல்வெட்டு குறிப்புகள் இருக்குங்க. அது பல்லவர்கள் காலத்திலிருந்து சோழர்கள், விஜயநகர அரசு, நாயக்கர்கள்னு நிறைய கல்வெட்டு குறிப்புகள் இங்க இருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டுல நிருபதுங்க பல்லவருடைய கல்வெட்டு, முதலாம் ராஜராஜ சோழர், முதலாம் ராஜேந்திர சோழர், வீர ராஜேந்திர சோழர், குலோத்துங்க சோழர், விக்ரம சோழர், அதன் பிறகு விஜயநகர அரசுல விருப்புக்கண்ண உடையார், பூப்பண்ண உடையார், அதுக்கப்புறமா செஞ்சி நாயக்கர்களுடைய கல்வெட்டு குறிப்புகள் இங்க இருக்குங்க. இந்த கல்வெட்டு மூலயமா இந்த பெருமாளுடைய பெயர் பல்லவர்கள் ஆட்சி காலத்துல விஷ்ணு படாரர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சோழர்கள் ஆட்சி காலத்துல திருமுக்கூடல் ஆழ்வார், திருமுக்கூடல் விஷ்ணு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. விஜயநகர ஆட்சி காலத்துல திருவேங்கடமுடையான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்துல வெங்கடேஸ்வர சுவாமி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஊருக்கு பெயர் திருமுக்கூடல்னு இருக்குங்க. ஆனா அப்போ, அதாவது சோழர்கள் ஆட்சி காலத்துல என்ன பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கு. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து களத்தூர் கோட்டத்து தனியூர் ஸ்ரீ மதுராந்தக சதுர்வேதி மங்கலத்து வடபிடாகை திருமுக்கூடல் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் இந்த ஊர் வந்து தானமாக கொடுக்கப்பட்டிருக்கு. நான்கு வேதம் படித்தவர்களுக்கு தானமாக இந்த ஊர் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படியும் இந்த ஊர் அழைக்கப்பட்டிருக்கு. ஊற்றுக்காட்டு கோட்டத்து சீயபுர நாட்டு சீயபுரமணன் ஸ்ரீ பராந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கல்வெட்டு குறிப்புகளில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு கோயிலுக்கு விளக்கெரிக்க ஆடுகள், நெய், அரிசி, பணம், நெய்வேத்தியம் இப்படி அளித்த தானங்கள்லாம் வந்து கல்வெட்டு குறிப்புகள்லாம் இருக்குது. இங்கே முக்கியமான கல்வெட்டே இந்த வீர ராஜேந்திரர் காலத்து கல்வெட்டு தாங்க. மிக நீளமான கல்வெட்டு, ஐம்பத்தஞ்சு அடிக்கு இந்த கல்வெட்டு இருக்குங்க. ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த கல்வெட்டு குறிப்புகள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. இந்த கல்வெட்டு குறிப்புகளில் தான் அந்த முக்கியமான ஆதுல சாலை, அதாவது ஹாஸ்பிட்டல் பற்றியான குறிப்புகள் இருக்குது. பதினைந்து படுக்கைகள் கொண்ட ஒரு ஆதுல சாலை ஹாஸ்பிட்டல் இங்கே நடந்திருக்குங்க. அதற்கு டாக்டர், அதாவது சர்ஜன், சர்வன்ஸ், நர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அளப்பாக்கத்து சவரணன், கோதண்டராமன், அஸ்வத்தாம பட்டர் அப்படின்னு இவங்களுடைய பெயர்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பதினேழு வகையான மூலிகைகள், அவங்க பயன்படுத்திய மூலிகைகள் என்னென்ன அப்படின்றதும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நான் இப்போ அந்த மூலிகைகளுடைய லிஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வேணால் பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. சோழர்கள் காலத்தில் இதை பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் இங்கே அதை பதிவும் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கான சேலரி, இவங்களுக்கான ஊதியம் என்னென்ன அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பணமாகவும் அதுக்கப்புறமா நெல், அரிசியாகவும் இங்கே வந்து இவங்களுக்கான ஊதியம் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு காலேஜ், அதாவது வேதம் சொல்லித்தர ஒரு இடமும் இருந்திருக்குங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட அறுபது பேர் தங்கி படிக்கிற மாதிரியான அமைப்பு ஹாஸ்டல் இங்கே இருந்திருக்கு. இங்கே வந்து வேதம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரிக்கு, யஜுர்வேதம் இதெல்லாம் வந்து இங்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமும் இங்கே வந்து குறிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கான வாத்தியார் யார் யார், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சமைக்கிறவங்க, அவங்களுக்கான ஊதியங்கள், அது எல்லாமே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குங்க.
இப்படி தாங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணணும். நம்ம உள்ளே போகலாம். சிம்மத்தூண்கள் சிம்மத்தூண்கள் பல்லவர்களுடைய ஒரு அடையாளம்ங்க. பல்லவர் காலகட்டத்திலேருந்து இந்த கோயில் இருக்குது. சோழர் காலகட்டத்தில் இந்த கோயிலில் பல விஷயங்கள் நடந்ததுக்கான ஆதாரங்கள் இங்கே கல்வெட்டு குறிப்புகளாக இருக்குது. வீர ராஜேந்திரர் அவருடைய கல்வெட்டு குறிப்புகள்லாம் இங்கே இருக்குது. சுவாமி சன்னதிங்க, போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். துவார பாலகர்கள் இங்கே கருடாழ்வார். நம்ம போய் சுவாமியை தரிசனம் பண்ணலாம். பன்னிரெண்டு ஆழ்வார்கள் தரிசனம் பண்ணிட்டு உட்பிரகாரம்ங்க. வைகுண்ட பெருமாள், கல்வெட்டு குறிப்புகள் இங்கே நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, கீழே கீழே இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி இருக்கிற கருவறை. திருப்பி இந்த சுற்றுப்பிரகாரம் வந்து மேலே இருக்குது. இங்கே ஒரு சுவாமி இருக்காரு, தன்வந்திரி மாதிரி தெரிகிறாருங்க. இப்போ நம்ம அடுத்த பிரகாரத்துக்கு போகலாம். இந்த கோயிலோடைய அப்படியே ஒரு ஃபுல் வியூ. ஒரு அழகான கோயிலுங்க இந்த கோயில். பெருமாள் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கார். பக்கத்தில் ஆறு, முக்கூடல் அப்படின்னா மூன்று ஆறுகள் இங்கே ஒன்றா சங்கமிக்கிற இடம்ங்க. திருவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறுன்னு மூன்று ஆறுகள் இங்கே ஒன்றா கூடுது. ரொம்ப ரொம்ப புனிதமான இடம். கிட்டத்தட்ட கங்கைக்கு புனிதமான ஒரு இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே பெருமாள் எப்படி வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தொண்டை மண்டல ராஜாவுக்கு இங்கே வந்து பெருமாள் காட்சி தந்திருக்காருங்க. இங்கே மும்மூர்த்திகளின் அடையாளமாக இங்கே பெருமாள் இருக்கார். மும்மூர்த்திகள் அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன். சிவனுடைய நெற்றிக்கண் இங்கே பெருமாளுக்கு இருக்குங்க. ரொம்ப சிறப்பு அது. நெற்றிக்கண் வந்து கார்த்திகை மாதத்தில் அவருக்கு வந்து தைல காப்பப்போ அவருடைய திருமண்ணை தூக்கிட்டு காட்டுவாங்களாம். இப்போது எல்லா நேரங்களிலும் நெற்றிக்கண் வந்து பார்க்க முடியாது. தாமரை மேலே நின்ற கோலத்தில் இருக்கார். தாமரை பிரம்மாவை, நெற்றிக்கண் சிவனை குறிக்குது. இங்கே பெருமாள் இருக்கார். அவருடைய சங்கு சக்கரம் வந்து ரெண்டு, ஒரு சங்கு சக்கரம் வந்து கீழே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தொண்டை மண்டல ராஜாவுக்கு போரில் வெற்றி பெற பெருமாள் அனுப்புனது அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். தாயார் சன்னதி அங்கே முதல் பிரகாரத்திலேயே இருக்குது. இதில் ஆஞ்சநேயருடைய சன்னதி இருக்குங்க.
அடுத்த பிரகாரம் வெளிப்பிரகாரம்ங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மரங்கள், செடி கொடிகள் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயில் அந்த காலகட்டத்தில் மருத்துவமனையாக விளங்கியிருக்கு. அறுவை சிகிச்சைகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாடசாலை, இங்கே கல்வி கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஐம்பது பேர் தங்கி இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த கோயிலில் இருந்திருக்குங்க. இது ஒரு சன்னதி. நிறைய சன்னதிகள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. இப்போ எல்லாமே உள்ள சன்னதிகள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க அப்பன் வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் ரொம்ப அற்புதமான அழகான கோயில். இந்த கோயிலில் அந்த பெருமாளுடைய சிறப்பம்சம் தனித்துவமான ஒரு பெருமாள். இந்த பெருமாள் ரொம்ப புனிதமான இடம். அது மட்டும் இல்லாமல் வரலாற்று ரீதியாக ஒரு மருத்துவமனை, ஒரு பாடசாலைன்னு பல விதமாக கோயில்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கா அந்த காலகட்டத்தில். இப்போதான் கோயில்கள் வந்து ஒரு பக்திக்காக சாமி கும்பிட்றதுக்காக இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் பல விஷயங்கள் இங்கே நடந்ததுக்கான ஒரு ஆதாரமான இந்த கோயில் இங்கே இருக்குங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.